Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை இராமாயணத்தில் ஒரு குசேலன். ஸ்ரீகிருஷ்ணருக்கு நண்பனாக இருந்து அவன் அருளால் தரித்திரம் நீங்கி சுதாமன் எனும் குசேலன் குபேரனான கதை நம்மில் பலருக்கு தெரியும். இது ராமாவதாரத்திற்கு அடுத்து கிருஷ்ணாவதாரத்தில் நடந்த கதை. ஆனா ராமாயணத்திலும் ஸ்ரீராமன் அருள் பெற்ற ஒரு குசேலன் இருந்தார் அப்படின்னா ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இந்த ராமாயண குசேலனின் பெயர் அனந்தன். ஒரு முறை வசிஷ்டரின் ஆசிரமத்துல ஸ்ரீராமர் தனது சகோதரர்கள் லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருகனனுடன் வித்யாபியாசம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு உற்ற நண்பன் ஒருத்தரும் இருந்தார். அவரோட பெயர் அனந்தன். பரம ஏழையான அவர் வசிஷ்டரின் ஆசிரமத்துல குருவுக்கு சேவை செய்து கொண்டிருந்தார். குருகுலத்துல கல்வி கற்றுக்கொண்டிருந்த ஸ்ரீராம லக்ஷ்மண சகோதரர்களுக்கு தொண்டு செய்வதில் அனந்தன் பேரானந்தம் கொண்டார். குறிப்பாக ஸ்ரீராமன் மீது அவர் வைத்திருந்த பற்றும் பாசமும் அளவு கடந்ததாக இருந்தது. பதிலுக்கு அனந்தனிடம் ஸ்ரீராமனும் பேரன்பு காட்டினார். இருவருமே சேர்ந்து அனந்தராமனாக குருகுலத்தில் விளங்கினாங்க. ஸ்ரீராமனுக்கு ஏடுகள் எடுத்து வைத்தல், எழுத்தாணியை கூராக்குதல், வில்லை துடைத்தல், அஸ்திரங்களை எடுத்து வைத்தல், உணவு பரிமாறிதல் ஆகிய பணிகளை பெரும் மகிழ்ச்சியோட செய்து வந்தாரு அனந்தன். ஸ்ரீராமனை ஒரு நாள் காணவில்லை என்றாலும் அவர் மனம் ஏங்கி தவிக்கும். சுதாமனும் கண்ணனும் போல வசிஷ்டருடைய குருகுலத்தில் அனந்தனும் ஸ்ரீராமனும் நட்பு கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு மாதமும் சில நாட்கள் வனத்திற்கு சென்று தர்பை புல் பறித்து வரவேண்டியது அனந்தனின் கடமை. அதுபோல ஒரு முறை அனந்தன் வனத்திற்கு சென்றிருந்தார். அந்த நேரத்துல ஸ்ரீராமனின் குருகுலம் முடிந்து குருவிடம் விடை பெற்று சகோதரர்களுடன் அயோத்திக்கு சென்று விட்டார். வனத்தில் இருந்து திரும்பி வந்த அனந்தன் விவரம் அறிந்து தாங்க முடியாத வருத்தம் கொண்டார். உடனே ஸ்ரீராமனை காண அவர் மனம் துடித்தது. உடனே புறப்பட்டு அயோத்தியில் உள்ள ஸ்ரீராமனின் அரண்மனைக்கு சென்றார். அங்கே அவருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அப்போதுதான் மகரிஷி விஸ்வாமித்திரருடன் ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் யாக சம்ரட்சணத்துக்காக வனத்துக்கு புறப்பட்டு போயிருந்தாங்க. துக்கம் அனந்தனின் தொண்டையை அடைத்தது. ஒன்றும் அறியாத பாலகனான ஸ்ரீராமன் கானகம் செல்ல நேர்ந்ததை எண்ணி கண் கலங்கினார் அனந்தன். ஸ்ரீராமனை காட்டுக்கு அனுப்பிய தசரதனையும் அழைத்துச் சென்று விஸ்வாமித்திரரையும் மனதுக்குள்ள கடிந்து கொண்டார். பாவம் ஸ்ரீராமன், காட்டில் அவன் என்ன செய்வான்? அவனுக்கு யார் சேவை செய்வார்கள்? நித்திய கர்மங்களையும் தர்பை சமித்து போன்றவர்களை யார் சேகரித்து தருவாங்க? இப்படியெல்லாம் அவன் மனம் தவித்தது. எப்படியும் ஸ்ரீராமனை தேடி கண்டுபிடித்து அவனுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவு செய்தாரு அனந்தன். தன் குரு வசிஷ்டரிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் நேராக காட்டை நோக்கி சென்றார். அடர்ந்த காட்டில் ராமா ராமா என்று கதறிக்கொண்டே ஸ்ரீராமனை தேடி அலைந்தார். காட்டில் வழி தவறி ஒரு இருண்ட பகுதிக்குள் அகப்பட்டு கொண்டார். அங்கே பல நாட்கள் ஸ்ரீராமனை தேடியும் அவரை காண முடியவில்லை. அனந்தனின் மனம் வாடியது. ஸ்ரீராமனை காணாமல் ஊர் திரும்பவும் அவருக்கு விருப்பமில்லை. ராமா ராமா என்று ஜபித்து கொண்டு அன்ன ஆகாரமின்றி அந்த காட்டிலேயே ஓரிடத்தில் நிஷ்டையில் அமர்ந்தார். அவர் அமர்ந்த இடத்தில் அவரை மூடியவாறு புற்றும் வளர்ந்து விட்டது. ஆனால் அவரது ராம ஜபம் மட்டும் நிற்கவே இல்லை. காலச்சக்கரம் வேகமாக சுழன்றது. இதற்கிடையில் ராமாயண சம்பவங்கள் அனைத்துமே நிகழ்ந்து முடிந்திருந்தது. விஸ்வாமித்திரரின் யாகத்தை முடித்து கொடுத்து சீதையை மணம் முடித்து தந்தை சொல் காக்க கானகம் சென்று சீதையை பிரிந்து அனுமனின் உதவியால் அவள் இருக்கும் இடம் அறிந்து இலங்கை சென்று ராவண சம்ஹாரம் செய்து சீதையை மீட்டு அயோத்தியம் திரும்பி இருந்தார் ஸ்ரீராமன். அவர் பட்டாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. இத்தனை நடந்தும் எதுவும் அறியாமல் புற்றுக்குள் ராமா ராமா என்று தவம் இயற்றிக் கொண்டிருந்தாரு அனந்தன். ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகத்தை காண பாரத தேசத்தின் எல்லா பகுதிகளில் இருந்தும் மக்களும் மன்னர்களும் மகரிஷிகளும் அயோத்திக்கு வந்து கொண்டிருந்தாங்க. அப்போது காட்டு வழியே சென்று கொண்டிருந்த சில மகரிஷிகள் ராமநாமத்தை படித்தவாறே சென்று கொண்டிருந்தாங்க. அவர்களில் ஒருவர் கால்பட்டு அனந்தன் தவம் இயற்றிக் கொண்டிருந்த புற்று இடிந்து விழுந்தது. அனந்தன் தவம் கலைந்து எழுந்தார். ராமா ராமா, எங்கிருக்கிறாய் என் ராமா என்று கதறினார். கால சுழற்சியால தனக்கு வயதாகி இருப்பதை அவர் அறியவே இல்லை. பல ஆண்டுகள் முடிந்து போனதையும் அவர் உணரவே இல்லை. இன்னும் குழந்தை போல ராமனை தேடினார். அப்போது மகரிஷிகள் கூட்டத்தில் ஒருவர் அவர் யார் என்று விசாரித்து கொண்டு அவருக்கு ஆறுதல் சொன்னாங்க. ஸ்ரீராமன் வனவாசம் முடிந்து பட்டாபிஷேகம் செய்து கொள்ளப் போவதையும் அதற்காக எல்லோரும் அயோத்தி செல்வதையும் அனந்தனுக்கு தெரிவிச்சாங்க. ராமனுக்கு ஏற்பட்ட துன்பங்களை கேட்டு கண்ணீர் வடிச்சாரு அனந்தன். இருந்த போதும் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகும் செய்தி அறிந்து அவரை காண மகரிஷிகளுடன் அயோத்திக்கும் புறப்பட்டார். அயோத்தி நகரம் விழா கோலம் பூண்டிருந்தது. அன்று பட்டாபிஷேக நாள். எங்கும் வேத கோஷமும் மங்கள இசையும் முழங்கிக் கொண்டிருந்தன. குலகுரு வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் முதலானோர் பட்டாபிஷேக ஏற்பாடுகளை முன்னின்று செய்து கொண்டிருந்தாங்க. மக்கள், மன்னர்களுடன் தேவர்களும் தேவ மாதர்களும் அங்கே வந்திருந்தாங்க. ஸ்ரீராமன் அதிகாலையிலேயே மங்கள நீராடி ஆடைய அணிகலன்கள் அணிந்து தன் குல தெய்வமான சூரிய தேவனை தாயார் மூவரையும் வணங்கி கொலு மண்டபம் நோக்கி கம்பீரமாக நடந்து வந்தார். அப்போது எல்லோரும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்த வகையில் உரத்த குரலில், அடே ராமா, இத்தனை காலம் எங்கே இருந்தாயடா? உன்னை எத்தனை காலமாய் தேடுகிறேனடா அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தபடியே ராமனை நோக்கி ஓடி வந்தாரு அனந்தன். ராமனை இறுக தழுவி கொண்டார். கந்தல் உடையில் ஜடாமுடியுடன் பரதேசி கோலத்தில் பாமரன் ஒருவன் அடே ராமா என்று கூவி அழைத்தது கண்டு அவையினர் அதிர்ச்சியானாங்க. எவனோ பைத்தியக்காரன் இவ்வாறு செய்யறான் அப்படின்னு கோபத்தோட காவலர்கள் அவனை பிடித்திழுக்க விரைந்த போது ஸ்ரீராமன் அனந்தனை நெஞ்சார தழுவி அவனை கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து, என்னை மன்னித்து விடு அனந்தா என்று உணர்ச்சி பொங்க கூறினார். உன்னிடம் சொல்லிக் கொள்ளாமலே குருகுலத்தில் இருந்து வந்துவிட்டேன். என் பிரிவினால் நீ எவ்வளவு துயரம் அடைந்திருப்பாய் அப்படிங்கிறத நான் அறிவேன். என் தவறை மன்னித்து விடு என்று மீண்டும் சமாதானம் செய்தார். அதை கேட்டு எல்லோரும் திடுக்கிட்டாங்க. தன்னை போலவே தன் பிரபுவிடம் பக்தி செலுத்துவதில் மற்றொரு பக்தன் இருக்கிறான் அப்படின்னு எண்ணி பூரித்தாரு அனுமன். அவரோட கண்களிலும் கண்ணீர் நீர் சுரந்தது.
அப்போது வசிஷ்டர், ராமா, இவர் யார் என்று கேட்க, தெரியவில்லையா குருவே, இவன் என் பள்ளி தோழன், தங்கள் குருகுலத்தில் சேவை செய்த சீடன் அனந்தன் அப்படின்னு சொன்னாரு ராமர். இத்தனை பெரிய அவையில் எல்லோரும் என்னை பிரபு என்றும் மகாராஜா என்றும் தான் அழைக்கிறாங்க. என்னை அடே ராமா என்று அழைக்க என் தந்தை தசரதன் இல்லையே என நான் ஏங்கியிருக்கேன். அந்த குறையை தீர்த்து வைத்ததன் மூலம் என் தந்தைக்கு நிகரானவனாக ஆகிவிட்டான் இந்த அனந்தன் என்று கூறினார் ஸ்ரீராமர். வசிஷ்டரும் அனந்தனை கட்டித்தழுவி ஆசீர்வாதித்தார். எல்லோரும் கண்களிலுமே ஆனந்த கண்ணீர் வந்தது. இத்தனை நாட்கள் எனக்காக தவம் இருந்து இடையூறாமல் என் நாமத்தை ஜெபித்து என்னை தேடி கண்டடைந்த இவனுக்கு நான் இந்த அவையில் மரியாதை செய்ய கடமைப்பட்டுள்ளேன் அப்படின்னு கூறி ஸ்ரீராமர் அனுமனை நோக்கி, உன்னைப் போலவே என்னை நேசிக்கும் இவனுக்கு என்ன கௌரவம் தரலாம் அப்படின்னு கேட்டார் ஸ்ரீராமர். உடனே அனுமர், பிரபு, தாங்கள் தந்தைக்கு சமமானவர் அப்படின்னு சொல்றீங்க. தாங்கள் சிம்மாசனத்தில் அமரும் முன்பு இவரை அதில் அமர்த்தி மரியாதை செய்வது இவருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே பெருமை அப்படின்னு கூறினாரு அனுமர். எல்லோரும் அதை ஆமோதித்தாங்க. இத்தனை பெரிய மரியாதைக்கு நான் தகுதியானவனா என்றெண்ணி கூனி குறுகினாரு அனந்தன். அவர் வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்தும் கேளாமல் அவரை சிம்மாசனத்தில் அமர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்து பாத பூஜையும் செய்தாரு ஸ்ரீராமர். அதன் பின்பே ஸ்ரீராம பட்டாபிஷேகம் ஆரம்பமானது. ராமாவதாரத்தில் பகவானின் அன்பினால் கட்டுண்டு ஆனந்தமடைந்த அனந்தனே ஒருவேளை அதே பேரானந்தத்தை மீண்டும் அனுபவிக்க கிருஷ்ணாவதாரத்தில் குசேலனாக வந்தானோ என்னவோ. நட்பு அப்படிங்கிறது ஒரு உண்மையான உறவு. அந்த மாதிரி நண்பர்கள் கிடைத்து விட்டா அவர்கள் வாழ்க்கையில என்னைக்குமே வெற்றி தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.